மன்னிப்பானா செய்த பாவத்தை என் பாவிகளை அழைக்கவில்லை வரம்பு பாவம் செய்த என் அடியார்களே அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் உங்கள் தந்தை விரட்டி விடுவார் தாய் விரட்டி விடுவாள் உங்கள் கணவன் விரட்டி விடுவார் உங்கள் மனைவி விரட்டி விடுவார் உன் எஜமான விரட்டி விடுவான் ஆனால் உன் ரப்பு எத்தனை முறை பாவம் செய்தவன் இடத்திலே சென்றாலும் பாவம் என்று உணர்ந்து விட்டால் அதை வருந்து விட்டால் அல்லா அது என்ன பாவம் மலை அளவா உலகம் அளவா கடுகளவா அளவா அல்லா மன்னிப்பான்

இருந்து விலகி வரக்கூடிய தௌபாவை செய்யக்கூடியவர்களை எல்லாம் நேசிக்கிறான் அந்த செயலை செய்பவனை எல்லாம் விரும்புகிறான் அல்லாஹுடைய தூதர் மன்னிப்பை தௌபாவை அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறார்